நம்ம ஜானகிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா, கௌதம், ரேவதி எல்லாருமே பயங்கரமா கதறி எழுதிட்டு இருக்காங்க. அதாவது வளர்த்த புள்ள கூட அந்த அளவுக்கு பிரச்சனை தொல்லை எதுவுமே கொடுக்கறது கிடையாது. அதுவும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்து பேசுனதுனாலதான் இப்போ நம்ம ஜானகிக்கு பயங்கரமா வந்து போயினா கோவம் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது இது ஃபர்ஸ்ட் அட்டாக்கா இருந்திருந்தா கூட பிரச்சனை கிடையாது, இது ரெண்டாவது அட்டாக்கு, அதுவும் உயிருக்கு ஆபத்தான ஒரு அட்டாக்கு. இப்போ நம்ம ரேவதி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ஜானகியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சேர்த்த வரைக்கும் ஓகே, ஆனா டாக்டர் சொல்லக்கூடிய விஷயம் இவங்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. அதுலயும் கரெக்டா நம்ம கௌதமும் இலக்கியாவும் முதல்லயே போன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா ரேவதியே போன் பண்ணி இந்த மாதிரி ஜானகியோட உயிர் ஆபத்துல இருக்கு, அதுவும் இல்லாம அவ வந்து பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்த்தேன், நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரேவதியை பொறுத்த வரைக்கும் இது ஃபர்ஸ்ட் அட்டாக்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த டாக்டர் சொல்றாங்க. அதுவும் ஹார்ட் அட்டாக் அப்படின்ற மாதிரி ரேவதி கிட்ட சொல்லும்போது ரேவதிக்கு அப்படியே உயிரே போக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இதுக்கப்புறம் அதாவது முப்பது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கௌதம நம்ம ஜானகி தான் வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்து இப்ப என்ன தன்னோட மகன் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரேவதி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கும் அவங்களுக்கு கொடுத்து வைக்கல. அவங்களும் இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்ற மாதிரி நாளுகளை எண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஜானகி ஆஹ் நம்ம கௌதம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது இதுக்கப்புறமும் ஜானகி பாத்துக்குவா கௌதம அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் உண்மையிலேயே ரொம்பவே கிரிட்டிக்கல் தான். ஒரு பக்கம் இப்போ ஜானகியோட உயிரை காப்பாத்துறது எப்படி அப்படின்ற மாதிரி தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அடுத்ததான் கௌதமும் இலக்கியாவும் ஓடோடி வராங்க. ஜானகிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற மாதிரி சொல்லி வந்ததுக்கு அப்புறமா டாக்டர் சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்றது தெரியாம நிக்க போறாங்க. ஏன்னா இது ஹார்ட் அட்டாக், இது நார்மலான விஷயம் கிடையாது. மொதல் அட்டாக் வரும்போதே சொல்லியிருந்தாங்க, நீங்க ஜானகிய நல்லா வந்து பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. அப்படி இருக்கும்போது ரெண்டாவது அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்றது எல்லாமே தெரியும். அதுவும் இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு இப்போ அவங்க சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க, இப்போ வேற வழியே கிடையாது, அவங்களுக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி டாக்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஆபரேஷன் பண்றதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சு லட்ச ரூபாவை நீங்க உடனடியா கட்டுங்க, இப்பவே ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இவங்க கிட்ட அஞ்சோ பத்தோ தான் இருந்துட்டு இருக்கு, அதை வச்சு இன்னைக்கு நாளைக்கு அப்படின்ற மாதிரி ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட ஒத்த ரூபா பணம் இல்லை, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகியோட ஆஹ் அதாவது உயிரை காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி இப்போ ஜானகிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றீங்க டாக்டர், இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா கேட்கும்போது, இங்க பாருமா இலக்கியா, நான் இதை சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து நீ தப்பா எடுத்துக்காத, ஜானகி இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை தான் நான் சொல்றேன், ஜானகியை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நீ கொஞ்சம் கன்சிடர் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அவங்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த டாக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, வேற வழி இல்லை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜானகியை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவும் நீங்க லேட் பண்ண லேட் பண்ண அங்க அவங்களோட உயிருக்கு ஆபத்தான நிலைமை தான் ஏற்பட போகுது, அதுல சந்தேகமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையால் ஆகாதவன் ஆயிட்டனே, ஜானு உன்னை காப்பாற்ற முடியாம நான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னை அதாவது நான் அவ்வளவு பணக்காரனா அவ்வளவு மிகப்பெரிய ஒரு பணக்காரனா இருந்துமே கூட உன்னை காப்பாத்துறதுக்கு என்னால முடியலையே, அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அதாவது ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், ஆஹ் அந்த பணத்தை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி ஜானகி அத்தையை முதல்ல காப்பாத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஆஹ் இலக்கியா இந்த பணத்தை நீ எங்க இருந்து அரேஞ்ச் பண்ணுவ, இது ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா அஞ்சு லட்ச ரூபாய், இதுக்கு முன்னாடினா பிரச்சனை கிடையாது, அஞ்சு லட்ச ரூபாய்லாம் நமக்கு ஒரு பெரிய காசே இருக்காது, ஆனா இப்போ அது எவ்வளவு பெரிய காசு, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி வந்து சரி கட்ட போறோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் டாக்டர் இருந்துட்டு இலக்கியா இதுதான்மா விஷயம், அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா பணம் கட்டி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்றதுதான் சரி, அவங்க அது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இலக்கியா கிட்ட கௌதம் கிட்ட உண்மையா சொல்ல போனா இவங்க கிட்ட இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஆப்ரேஷனுக்கு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இலக்கியா இருந்துட்டு ஆஹ் எல்லாருக்குமே ஃபோன் பண்றாங்க, அதாவது தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஆனாலும் அவ்வளவு பணம் கிடைக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் இங்க என்ட்ரி கொடுக்குறான். ஏன்னா கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க, இந்த மாதிரி ஜானகி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா கார்த்திக் வர்றது இங்க ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஜானகியை காப்பாத்துறதுக்கு கார்த்திக் கண்டிப்பா பணம் கொடுப்பான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டோட தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்டயே டீல் பேச போறான். அதாவது நான் இப்போ இந்த பணத்தை கட்டுறேன், ஆனா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்ன லாபம், என் அம்மாவை வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட திருப்பி கொடுத்துருவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அதாவது கௌதமும் இலக்கியாவும் நினைச்சா நம்ம ஜானகிய மறுபடியும் கார்த்திகிட்டயே போய் போய் வந்து பாத்தீங்கன்னா சேர வைக்கலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களால நடந்துக்க முடியும். ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் பாசமா பாத்துக்கிறாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க கெட்டவங்க கிடையாது அப்படின்றதுனாலதான் நம்ம ஜானகி இருந்துட்டு இவங்க கிட்ட ஒத்த ரூபாய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு பாசம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு நீ என் அம்மாவை என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் நான் அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து நான் உங்களை காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கேன், அதெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, நீ எங்க அம்மாவை விட்டுட்டு போயிடுவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதுதான் நம்ம கௌதமும் வேற வழியே இல்லாம இப்போ இதுக்காக ஒத்துக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது எனக்கு ஜானுவோட உயிர் தான் முக்கியம், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கணும், நான் அவங்க கண் முழிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள விட்டுட்டு போயிடுறேன் நானு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா அதாவது கௌதம்க்கு ஆஹ் அவங்கள அவங்களோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுவும் ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மனசு மாறிடுவாங்க அப்படின்றதுனால இப்போ இங்க அது எல்லாத்தையுமே மாத்த ஆரம்பிச்சுறாங்க. அதாவது கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துனது, அவர் தான் காப்பாத்தினாரு, ஓகே தான். ஆனா அதையும் தாண்டி கௌதமும் இலக்கியாவும் இங்க இல்லை அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே உங்க மேல பாசம் இருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அவங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கண்டிப்பா உங்களை காப்பாத்திருப்பாங்கல்ல, அவங்க ஏன் காப்பாத்தாம விட்டுட்டு போனாங்க? இது எல்லாமே அவங்க நடத்தின நாடகம், சொத்துக்காக தான் இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அம்மாவாகவும் அத்தையாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதமும் இலக்கியாவும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே பெத்த புள்ள பெத்த புள்ள தான், வளர்த்த புள்ள வளர்த்த புள்ள தான், வளர்த்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உனக்கு ஆப்பு வந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம பத்தியும் இலக்கியாவை பத்தியும் ரொம்பவே தப்பு தப்பா வந்து சொல்லி நம்ம ஜானகியோட மனசை மாத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம ஜானகியை பாத்துக்கிறாங்க. ஜானகி சொல்றாங்க, என் கௌதம்லாம் அப்படி கிடையாது, கண்டிப்பா என் பையன் என் மகன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணிருக்க மாட்டான், கௌதம் எப்பவும் என்னை விட்டுட்டு போக மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தமா தான் இருக்கு. ஜானகி விட்டு பிரியுது, ஜானகி விட்டு நம்ம பிரிஞ்சு எப்படி இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கடைசியில கார்த்திக் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம ஜானகிய அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறாங்க. ஏன்னா கௌதமும் இலக்கியம் இல்லாதப்போ வேற என்ன பண்றது, வேற வழியே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.